இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு மனிதநேயர் தலைவர் கேப்டன் அறக்கட்டளை சார்பாக முப்பதாவது சிறப்பு வலு- வறுமை ஒழி- ஒழிப்பு வறுமை ஒழிப்பு பயணம் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் கிராமத்தைச் சேர்ந்த தெய்வத்திரு திரு ராமமூர்த்தி திருமதி ஆர் மலைக்கனி அவர்களின் மகள் அர்ச்சனா அவர்களுக்கு இருபதாவது பிறந்த நாளை பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அவர்களின் குடும்பத்தார்கள் சார்பாக இரவு நேரம் உணவு வழங்கப்பட்டது. அன்னதானம் ஏற்பாடு செய்த குடும்பத்தார் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.